Jallikattu jallikattu.
காவல்துறை சார்பு ஆய்வாளர் நரேஷ் அவர்களுக்கும், மானாமதுரை காவல் ஆய்வாளர் அலெக்ஸ் அவர்களுக்கும், சிப்காட் சார்பு ஆய்வாளர் அண்ணன் சிவகுமார் உள்ளிட்ட காவல்துறை அதிகாரிகளுக்கும் அண்ணே அண்ணே வந்துட்டாங்க, வந்துட்டு இருக்காங்க, வந்துட்டாங்க. இந்த ஒன்னாண்டு இன்னொரு ஒன்னாண்டு வந்து வந்துட்டு இருக்காங்களே, வந்துருவாங்க. சொல்லியாச்சுண்ணே, உங்க டீம் கொடுத்தாச்சு. இந்த இன்னொரு வண்டி இப்போ வந்துரும் பாருங்க, வந்து வந்துருவாங்க. இங்கதான் மானாமதுரை தானே? இல்ல பிரைவேட் தான், பிரைவேட் தான், பிரைவேட் சொல்லியாச்சு, சொல்லியாச்சு, சொல்லிட்டாங்க.
இல்லை, நீ வாத்தா குட்டி அப்படி துள்ளுதில்ல, அப்படி மாடை பிடிக்க
தினேசனே.
சைலண்டாக வர மாடை பிடிக்க முடியாது. துள்ளிட்டு வர மாடை தான் ஈஸியாக எட்டி போடுது. நல்லா விளாடும். ஆளை காணாம ப்ரோ, தலைவர் நடந்தே வைக்காரா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதில்
அண்ணே.
டேய் அண்ணே, இந்த சின்ன பையன் தயவு செய்து ஓரம் பண்ணி பாருங்கண்ணே. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கள்ளர் வலசை நத்தமுடி ஐயனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தஞ்சை மாவட்டம் வாகுயர் நாடு ஸ்ரீ வேதமுத்து மாரியம்மன் குழு வீரர்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இது மட்டும் பார்த்து.
இதற்கு அடுத்தபடியாக முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் கள்ளர் வலசை கே ஆர் ராஜாங்கம் அவரது துருவன் காலை. அந்த காலையினை கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வாகுடி மாவீரன் மருது நினைவாக பால தண்டாயுத சுவாமி துணையோடு விஜி ஸ்பாட்ட நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கப்ப. இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கள்ளர் வலசை கே ஆர் ராஜாங்கம் அவரது திருவன்காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வாகுடி மாவீரன் மருது நினைவாக பால தண்டாயுத சுவாமி துணையோடு விஜி ஸ்பாட்ட நண்பர்கள். அண்ணே தயவு செய்து விழா கமிட்டிக்கு அன்பான வேண்டுகோள், சின்ன பிள்ளைகள் யாரும் உள்ள விடாதீங்க, இல்லைன்னா வெளியே நிப்பாட்டீங்க. சின்ன பிள்ளை தயவு செய்து எவ்வளவு கஷ்டப்பட்டு நடத்துறீங்கன்னு உங்களுக்கு தெரியும். தயவு செய்து சின்ன பிள்ளை யாரும் உள்ள விடாதீங்க. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து மாட்டிற்கும் சிறந்த முறையில் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வழங்கி கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தெய்வ திரு கே ஆர் ராஜாங்கம் குடும்பத்தார்களுக்கும் மற்றும் விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
சும்மா வண்டியை கொண்டானே மாடு வச்சுட்டு லேட் ஆகி போயிருந்தேன்.
அண்ணே கொஞ்சம் இந்த பையனை விலகி சொல்லுங்க ப்ரோ, இந்த பையனை.
தம்பி ஒரு லைட்டை தள்ளி தம்பி. இங்கே வர மழை வருது.
இந்த மாட்டிற்கு மாலை இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக Kallar Valasai M M Rajkumar Indian army சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு சிறந்த முறையில் வடம் கட்ட வருகை புரிந்துள்ள அன்பு சகோதரர் கண்ணப்பன் அவர்களையும் பரத் அவர்களையும் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் ஏலூர் நாடு கள்ளர் வலசை தெய்வ திரு கே ஆர் ராஜாங்கம் முதலாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கள்ளர் வலசை நத்தமுடைய ஐயனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தஞ்சை மாவட்டம் வாகுயர் நாடு ஸ்ரீ வேதமுத்து மாரியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் கள்ளர் வலசை தேவ திரு கே ஆர் ராஜாங்கம் குடும்பத்தார்கள் சார்பாக ட்ரெஸ்ஸிங் டேபிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் கள்ளர் வலசை தேவ திரு கே ஆர் ராஜாங்கம் சார்பாக ஒரு குடம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
ஐயோ மழை வருது.
இந்த நிகழ்விற்கு சிறப்பாக அனுமதி பெற்றுக் கொடுத்த மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசி அவர்களுக்கும், மானாமதுரை நகர்மன்ற தலைவர் அண்ணன் மாரியப்பன் கென்னடி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், இந்த பகுதியினுடைய ஒன்றிய கவுன்சிலர் அண்ணன் சிவா அவர்களுக்கும் விழா குழுவின் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதுபோல இந்த நிகழ்விற்கு சிறந்த முறையில் மருத்துவ உதவிகளையும் வழங்கிக் கொண்டிருக்கிற ஒன்னாட்டு ஆம்புலன்ஸை சேர்ந்த குழுவினருக்கும், வருகை இருக்கிற முத்தரேந்தல் மருத்துவ குழுவினருக்கும் விழா குழுவின் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கள்ளர் வலசை என் ஆர் எஸ் ரெங்கசாமி சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மைக்கு மட்டும்
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கள்ளர் வலசை கே ஆர் ராஜாங்கம் அவரது திருவன் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வாகுடி மாவீரன் மருது நினைவாக பால தண்டாயுத சுவாமி துணையோடு விஜி ஸ்பாட்ட நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசல் நண்பர்கள். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் கள்ளர் வலசை நத்தமுடி ஐயனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Kallar Valasai M M Rajkumar Indian army சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கள்ளர் வலசை என் ஆர் எஸ் ரெங்கசாமி சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு தெய்வ திரு கே ஆர் ராஜாங்கம் அவர்கள் சார்பாக டிரெஸ்ஸிங் டேபிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் கள்ளர் வலசை.
ரிசல்ட் இதாகுது ப்ரோ.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் சிவகங்கை மாவட்டம் கள்ளர் வலசை முனியாண்டி தேவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
வருதா?
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மைக்கு வச்சுன்னா அதை காட்டும்.
சிவகங்கை மாவட்டம் கள்ளர் வலசை நத்தமுடி ஐயனார் கோவில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.